வீரப்பன் அவர்கள் சொல்வது போலத்தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த மண்ணை ஆள வேண்டும். மண்ணின் மைந்தர் ஒன்று கூடினால் அவர்கள் சொல்வார்கள், மண்ணின் மைந்தர்கள் ஒன்று கூடினால் நாம் இங்கே தொழில் செய்ய முடியாது. ஏமிரா ஸ்டாலின் காரு, ஏமிரா இது, இதுக்காகவா, இதுக்காகவா உன்னை ஆட்சியில் வச்சிருக்கேன்னு அங்கேருந்து வரும், அங்கேருந்து வரும். கேரளாவுல மழை இருக்கு, கேரளாவுல காடு இருக்கு, பத்திரமா இருக்கு. ஏன் அந்த மண்ணின் மைந்தன் ஆளுகிறான்? கர்நாடகாவில காவிரி செழிப்பாதான் இருக்கா? இளங்கோ அடிகள் எழுதியது போல காவிரி அங்கே குளிக்கிறாள். ஏன்? மண்ணின் மைந்தன் ஆளுகிறான். இங்கே அவர்களுக்கு அவர்களுடைய நடுப்பொண்டாட்டி மகன் பிறந்தவர்கள் கையிலே ஆட்சியிலே இருப்பதனால்தான் இங்க காவிரி, காடு, மலை, நீர், நிலம், மண், மொத்த தமிழ்நாடும் மண்ணாக போய் கொண்டிருக்கிறது. எனது அருமை உறவுகளே, இதற்கு மேலும் விழிக்கலை என்றால் இந்த நாட்டிலே, இந்த தேசத்திலே, இந்த பெரும் தேசத்திலே, இந்த உலக பூமியிலே, இந்த பூமி பந்திலே தமிழினம் என்று ஒன்று வாழ்ந்ததற்கான தடமே இல்லாமல் செய்து விடுவான் திராவிட.